கனடா அமைச்சரவையில இந்திய வம்சாவளியை சேர்ந்த இரு பெண்கள் இடம்பெற்றிருக்காங்க. யார் இந்த பெண்கள், இவர்களுடைய பின்னணி என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோவில நம்ம பார்க்க போறோம். வட அமெரிக்க நாடான கனடாவில பிரதமராக பதவி வகித்த justin trudeau அவருடைய லிபரல் கட்சிக்கு செல்வாக்கு குறைஞ்சதுனால கடந்த ஜனவரியில பிரதமர் பதவியையும் அவருடைய கட்சி தலைவர் அப்படின்ற பதவியுமே ராஜினாமா செஞ்சிருந்தாரு. இதையடுத்து லிபரல் கட்சி தலைவராக mark carney சமீபத்துல தேர்வு செய்யப்பட்டாரு. கனடாவில புதிய பிரதமராகவும் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு இந்த mark carney அப்படின்னு சொல்லக்கூடியவர். இவரு கனடாவுடைய இருபத்தி நாலாவது பிரதமராக பொறுப்பேற்றிருக்காரு அப்படின்றதும் இங்க குறிப்பிடத்தக்கதாகவும் இருக்கு. அதே நேரத்துல கனடாவோட புதிய அமைச்சரவையில இந்திய வம்சாவளியை சேர்ந்த இரண்டு பெண்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த பெண்கள் யார் யாரு, அவங்களுடைய பின்னணி என்ன அப்படின்றத பத்தியுமே நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அப்படி பார்க்கும்போது அந்த இரு பெண்கள் யார் யார் அப்படின்னு பார்க்கும்போது ஒருவர் கமல் கேரா, இன்னொருவர் anitha ஆனந்த் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த கமல் கேரா அப்படின்றவங்க வந்து டெல்லியை சேர்ந்தவங்களா இருக்காங்க. இன்னொருத்தர் அதாவது இந்த anitha ஆனந்த் இந்தோ கனடாவை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இவங்களுடைய பின்னணி என்ன அப்படின்னு பார்க்கும்போது கமல் கேரா அப்படின்னு பார்க்கும்போது நான் முன்னாடியே சொல்லியிருந்த டெல்லியை சேர்ந்தவர்கள் அப்படின்னு. இந்த கமல் கேராவுக்கு முப்பத்தி ஆறு வயதாகுது. சுகாதாரத்துறை அமைச்சராகவும் இப்போ இருக்காங்க. டெல்லியில பிறந்த கேரா கனடாவின் நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மிக இளைய பெண்கள்ல ஒருத்தர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. பள்ளியில படிக்கும் போதே கனடாவுக்கு குடிபெயர்ந்த இவங்க டொரண்டாவில் இருக்கக்கூடிய யார்க் பல்கலைக்கழகத்துல இளங்கலை அறிவியல் பட்டமும் படிச்சிருக்காங்க. கேராவுடைய பின்னணி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு செவிலியரா இருக்காங்க, தன்னார்வலராகவும் இருக்காங்க, அரசியல் ஆர்வலர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அவர் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய ஒரு ஆர்வம் உள்ளவராகவும் இருக்காரு அப்படின்றதும் அவருடைய பின்னணியாகவும் இருக்கு. அதே சமயம் கனடாவின் பிரதமருடைய வலைதளத்துல நாடாளுமன்றத்துல தேர்ந்தெடுக்கப்பட்ட மிக இளைய பெண்கள்ல அமைச்சர் கேராவும் ஒருவர் அப்படின்னும் அவரால் பாராட்டப்பட்டிருக்காரு. கேரா சுகாதார அமைச்சரின் பாராளுமன்ற செயலாளராகவும் பணியாற்றியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவருடைய அரசியல் வாழ்க்கையை தொடங்குவதற்கு முன்பாக டொரண்டாவில இருக்கக்கூடிய ஜெயின் ஜோசப் சுகாதார மையத்துல புற்றுநோய் துறையில பதிவு செய்யப்பட்ட செவிலியரா பணியாற்றி அவருடைய சமூக சேவைகளையும் நிறைய பண்ணிட்டு வந்திருக்காங்க. சோ இது முழுக்க முழுக்க கேராவுடைய பின்னணியாகவும் இருக்கு. அதே சமயம் anitha ஆனந்த் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கு வயது ஐம்பத்தி எட்டுன்னு குறிப்பிட்டிருக்காங்க. அறிவியல் மற்றும் தொழில்துறை அமைச்சராகவும் இவரு இருக்காங்க. அதாவது anitha Anand இருக்காங்க. anitha ஆனந்துடைய பின்னணி அப்படின்னு பார்க்கும்போது நோவா ஸ்காட்டியாவுல பிறந்து வளர்ந்த anitha Anand justin trudeau ராஜினாமா செய்ததுக்கு அப்புறமா அடுத்த பிரதமரா வருவதற்கான முன்னிலையில இருந்தாரு. அதுக்கான தகுதிகள்லாம் இவங்களுக்கு இருந்தது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம anitha Anand ஒரு வழக்கறிஞராகவும் ஆராய்ச்சியாளராகவும் பணியாற்றியிருக்காங்க. ஒரு சட்ட கல்வியாளராகவும் இருந்திருக்காங்க. டொராண்டோ பல்கலைக்கழகத்துல சட்ட பேராசிரியராக பணியாற்றிருக்காங்க அப்படின்னு இவருடைய பின்னணிகள் எல்லாத்தையுமே கனடா பிரதமருடைய வலைதளத்துல தெரிவிச்சிருக்காங்க. இருபத்தி நாலு பேர் கொண்ட அமைச்சரவையில பதிமூணு ஆண்கள் பதிமூணு பெண்கள் வந்து இந்த அமைச்சரவையில இடம் இடம்பெற்றிருக்காங்க. இந்த பதினோரு பெண்கள்ல இந்திய வம்சாவளியை சேர்ந்த இருவர் இந்த கமல் கேரா மற்றும் anitha Anand அப்படின்றது குறிப்பிடத்தக்கதாகவும் இருக்கு. ஜஸ்டின் ட்ரூடோவுடைய அமைச்சரவையை விட இந்த புதிய அமைச்சரவை சிறியது அப்படின்றதும் குறிப்பிட்டிருக்காங்க. சோ பதினோரு பெண்கள் கொண்ட அமைச்சரவையில இரண்டு பேர் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க அப்படின்றதும் ஒரு பெருமைப்படுத்தக்கூடிய விஷயங்கள்ல ஒன்னாவும் இருக்கு.